வந்து என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், கொன்றை வேந்தன், அப்புறம் கோலம் போட்டல், மற்ற மாலை கோத்தல், இவ்வளோ வந்து போட்டி இருக்குது. அப்போ இந்த
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் முதலாம் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம்.
ஒவ்வொரு ஒரு கலர் பூ, இந்த இதில் ஒரு கலர் பூ, இதில் ஒரு கலர் பூ, டார்க் மரூன், லைட் மரூன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், என்னம்மா மற்றது வந்து மஞ்சள் கலர், அப்புறம் வந்து என்ன வெள்ளை கலரோ, இவ்வளோ வந்து கொடுத்துருக்கு. என்னதுக்கான்னு பார்த்தீங்கன்னா கோலத்துக்கு. இவ்வளோ வந்து கோலத்துக்கு என்னம்மா.
என்ன? ஆ ம். சரி, வடிவா போய் சொல்லி போட்டு வாங்க என்ன? பாய். அப்போ நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் போயிட்டு வரோம் உண்டு.
நான் போயிட்டு வரேன்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவுமே நாங்கள் வந்து வீடியோ எடுக்க வழுக்கிட்டுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் உண்மைக்குமே வந்து இன்றைக்கு அஞ்சு மணிக்கே விடிய வலிமிட்டு நித்திரியால். ஏனெண்டா பார்த்தீங்கன்னா எஞ்சம்மாவுக்கு வந்து இன்றைக்கு அவங்க நர்சரியில் வந்து கூப்பிடு அவங்க நர்சரியில் வந்து போட்டி, அதாவது வந்து திருக்குறள், கொன்றை வேந்தன், மாலை கட்டுதல், கோலம் போடுதல் அப்படின்னு நாலு போட்டி இருக்குதாம். அப்போ இன்றைய தினம் வந்து அவங்களுக்கு இன்றைக்கு வந்து ஆரம்பமாகுது. அப்போ வந்து நிறைய ஜட்ஜ் பண்ணுறதுக்கெல்லாம் ஆக்கள் வருவீங்க வருவினமாம். இப்போ பெற்றோர் வந்து போய் நிற்கலாமான்னு டீச்சரை கேட்டான். அவங்க சொன்னாங்க இல்லை அவங்களுக்கு மட்டும் அனுமதி இல்லையா. ஏனண்டா இப்போ வந்து பிள்ளைகள் வந்து போட்டி நடந்து கொண்டு கேட்க அப்பா அம்மா வந்து பிராக் பார்க்க அது வந்து அந்த கவனத்தை வந்து அது அவங்கள செலுத்தும் போது அதை வந்து ஒழுங்காக சொல்ல மாட்டோமாம். அந்த அந்த முறையில் வந்து எங்களை வந்து வரவும் நாங்கள் சொல்லிக்கணும். அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து எல்லாமே வந்து பாடம் கொண்டு வந்து திருக்குறள், மாலை கட்டுதல் எல்லாம் இரவு இரவா வந்து அவளுக்கு சொல்லிக் கொடுத்து இரவு இரவா நாங்கள் போய் பூவெல்லாம் மாஞ்சி நான் ஏஞ்சம்மா தம்பி குட்டி வசந்தண்டு போய் எல்லா இடம் போய் இரவு இரவா போய் பூவெல்லாம் மாஞ்சி ஒரு ஒரு இதெல்லாம் வந்து எல்லாம் எடுத்து எல்லாம் வச்சிருக்கிறோம். அப்போ அதே மாதிரி தான் இப்போ ஏஞ்சம்மாவுக்கு எட்டு மணிக்கு சரியாக வந்து போட்டி தொடங்குது. அப்போ அவாக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போட்டு வந்து என்ன நேசரில் வந்து இன்றைக்கி சாப்பாடு வந்து கொடுத்து விட வேணாம்னு சொன்ன வேணும். ஏன்னாடா இன்றைக்கு போட்டி தானே. அப்போ வந்து சாப்பிட்டுட்டே போகிறதுக்காக வந்து அவள் ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்ச கத்தரிக்காய் பொரியலும் பாருங்க, கத்தரிக்காய் பொரியலையும் அப்படியே பார்த்தீங்கன்னா அரிசி மா புட்டு வந்து செய்து வச்சிருக்கிறேன். அப்போ இதை வந்து அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்து நான் வேலைக்கு ஒழும்பி வந்து எல்லாம் செய்துட்டு நான் ஏஞ்சம்மாக்குரிய உடுப்பு எல்லாத்தையும் வந்து வசந்த் வேலைக்கு வந்து எல்லாம் ஆயம் பண்ணி வச்சுட்டு இப்போ ஏஞ்சம்மா வந்து போகிறதுக்கு முன்னம் அவள் என்னென்ன மாதிரி பாடமாக்கி வச்சிருக்கிறா அந்த நாங்கள் வீடியோவில் வந்து எடுத்து போட்டு தான் ஏஞ்சம்மா வந்து விட போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து விடிய ஏஞ்சம்மாவுக்கு வந்து கோல போட்டியும் மற்றது என்ன போட்டியம்மா மாலை கோத்தலும் மாலை கோத்தலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், கொன்றை வேந்தன் எல்லாம் இருக்குது. அப்போ இப்போ என்ன செய்கிறோம்டா, இரவு இரவாக போய் நாங்கள் எல்லா இடமும் போய் பூ வாங்கி கொண்டு வந்து நாங்கள் நான் ஆ கலர் கலர் மதல் வலை எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஒரு கலர் கலர் பூவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து இப்போ ஒரு ஒரு இதழ் மாதிரி எடுக்கிறேன்.
கள்ளக்களவா கள்ளக்களவா
ஏன் இந்த இதழ்ன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ இதழும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை கொண்டு நீ வடிவா ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும், விடிய கொண்டு போகணுமല്ലോ.
இல்லாட்டி வாடி போடும் என்ன.
அப்போ ஒரு ஒரு இதெல்லாம் வந்து எடுத்து கிடக்கு. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு ஒரு பக்கம், ரோஸ் ஒரு பக்கம், வெள்ளி ஒரு பக்கம், மஞ்சள் ஒரு பக்கம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல போட்டிக்கு வந்து குத்தி போட உங்களுக்கு ஆ அவாக்கு இப்போ வந்து இது மாலை கட்டுப்படுது. தான் கட்டி இப்போ பழகுறா. விடிய வந்து தான் நாங்கள் நேசரில் போய் கட்டுறக்காக வந்து அவள் வந்து மாலையை வந்து கோத்து கோத்து கொண்டிருக்கிறா.
ஏஞ்சம்மாக்கு இயல்பாகவே அந்த ஊசியல் நெருப்புகள்னு சொன்னால் சரியான பயம் என்ன.
பயமோ அதான் இப்போ சொல்லி கொடுத்துக்கிறாக்கு. உண்மைக்குமே வந்து திருக்குறள் கொன்றை வேந்தன் எல்லாம் பாடமாக்கிட்டா. இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையும் தம்பி குட்டியை நித்திரையாக்கி போட்டு பூவல் எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒரு இதழில் வந்து ஆஞ்சி ஆஞ்சி வைக்கிறேன். பிறகு அடுத்ததாக வந்து மஞ்சள்லேயும் கொஞ்சம் வைக்கணும். ஏன்னாடா ஒரு கோலத்துக்குள்ளே வந்து டீச்சர் கோல் பண்ணி கேட்டேன்.
வெள்ளை வெள்ளையில தனியாக மாலை கட்டுறதோ இல்லையே?
ஓ தனியாக வெள்ளையில் மாலை கட்டட்டுமா?
அப்படியா?
ஓ இது வந்து கோலத்துக்கு மட்டும் கலர் கோ ஏனெண்டா ஒரு ஒரு இதழுக்குள்ளே வந்து நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தீங்க, கலந்து சொல்லி கொடுத்தீங்களோ தனி கலர் போட்டு செய்து. அப்போ உவாக்கு வந்து தனி கலரில் தான் நான் எடுத்தேன். தனி கலரில் வந்து வா கோலம் போட்டு நடுவுக்கு ஒரு கலரை போடட்டும் வடிவாக இருக்குமென்ட்டு அப்போ சொல்லி கொடுத்துக்கிறாக்கு. பிரச்சனை இல்லை. அப்போ அதுக்காக விடிய வந்து எட்டு மணிக்கு வந்து போட்டி. பெற்றோர் வந்து பார்க்கலாமோன்னு கேட்க பார்க்குறக்கு அனுமதி இல்லையா?
இல்லையாமோ?
ம் ம் நான் கேட்டேன், நான் நாங்கள் வந்து பார்க்கலாமோண்டா இல்லையா, அது ஜட்ஜ் பண்ணுறதுக்கெல்லாம் ஆக்கள் வருவினம்மா, நீங்கள் தேவையில்லை, நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டு போட்டுமா, இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து. அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ எங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ வந்து கோலம் கோலம் செய்ய ருசிக்கால கோக்கணும் வர்ற பாட்டை பேருக்கு இருக்கா. என்ன சோமா இருக்கும், சோமா இருக்கும், கையில் குத்தி போட்டுரும் கவனம் என்ன, அந்த டைமுக்குள்ளே செய்யணும் என்னம்மா.
டக்கான்னு பிடிச்சிருவா.
அப்போ அதுக்காக வந்து நான் இப்போ ஒரு ஒரு இதெல்லாம் செய்கிறேன். அவள் வந்து இப்போ சும்மா பழகுறாக்காவ கொஞ்சம் வெள்ளை பூ கொடுத்துக்குறாக்கு பழக சொல்லி காணாடி விடியவும் அதில் போய் ஆயலாமே இருக்கா என்னம்மா. ஆ நீங்கள் எடுத்து எடுத்து குத்துங்க சு. இப்போ வந்து இதெல்லாம் செய்கிறேன். இனி விடிய நேசரிக்கு போக அவள் பாடமாக்கின எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி காட்டிட்டு போவா. சரி ஓகே. எங்களுடைய ஏஞ்சம்மா வந்து இப்போ எங்கே வழுக்கிட்டீங்க?
போட்டிக்கு தயாராகிட்டான்.
போட்டிக்கு தயாராகிட்டீங்களா? என்ன தயாராகிட்டீங்களா? ஆ இப்போ காய்ச்சா தான் நாங்கள் சொல்லலாம் தயாராகிட்டாச்சு. ஓகே. எங்களுடைய ஏஞ்சம்மா வந்து இன்றைக்கு அவாவுக்கு வந்து நர்சரியில் இன்றைக்கு அவங்களுக்கு வந்து போட்டி இருக்குது. அதாவது வந்து என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், கொன்றை வேந்தன், அப்புறம் கோலம் போட்டல், மற்ற மாலை கோத்தல் இவ்வளோ வந்து போட்டி இருக்குது. அப்போ இன்றைக்கு சனிக்கிழமை தானே. இப்போ இன்றைக்கு வைக்கணும் இருபத்தெட்டாம் தேதி என்று சொல்லிப்பட்டு இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தெட்டாம் தேதி சூழ்நிலையால் வந்து வைக்கலாம். அப்போ அஞ்சாம் தேதி இன்றைய தினம் ஏஞ்சம்மாவுக்கு வந்து அந்த போட்டி வந்து ஆரம்பமாயிட்டு அப்போ ஏஞ்சம்மாவும் வந்து அதுக்கு தயாராகிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஞ்சு போத்தல் எடுத்து வச்சுருக்கோம். அஞ்சு போத்தலுக்கும் ஒவ்வொரு ஒரு கலர் பூ. இந்த இதில் ஒரு கலர் பூ, இதில் ஒரு கலர் பூ, டார்க் மரூன், லைட் மரூன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் என்னம்மா, மற்றது வந்து மஞ்சள் கலர், அப்புறம் வந்து என்ன வெள்ளை கலரோ இவ்வளோ வந்து கொடுத்துருக்கு. என்னத்துக்குன்னு பார்த்தீங்களா கோலத்துக்கு. இவ்வளோ வந்து கோலத்துக்கு என்னம்மா கோலம் எல்லாம் கீரியெல்லாம் போட்டு பார்த்துனாங்கள. அப்போ அவள் வந்து அது போடுவேன்னு சொல்லியிருக்கிறா. அப்போ அவங்களுக்கு வந்து இரவு இரவா ஒரு ஒரு இதெல்லாம் வந்து எடுத்து எடுத்து வெட்டி வச்சுக்கிறாங்க. சரிங்கோ. அப்புறம் இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தள்ளுங்க கொஞ்சமா. அப்புறம் இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தா எல்லாருக்குமே தெரியும் வெள்ளைப்பூ. இது என்னத்துக்கு கண்டு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுதலுக்கு. என்ன இஞ்சம்மா மாலை கட்டுதலுக்கு, அதாவது மாலை என்னத்தில் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா தையல் ஊசியும் நூலிலையும் தான் மாலை கட்டணும். அப்போ அதே வந்து எஞ்சம்மாக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்குறோம். இப்போ சரி ஏஞ்சம்மா வந்து என்ன செய்ய போகிறாண்டா வடிவா வந்து ரெண்டும் பாடமாக்கின ரெண்டையும் வந்து ஏஞ்சம்மா வந்து இப்போ சொல்லி காட்ட போகிறேன். என்ன ஏஞ்சம்மா வடிவா இப்போ என்ன அந்த முதல் சொல்ல போகிறீங்க? கொன்றை வேந்தனை சொல்லுங்க. என்ன வாரம் நான் இந்தியாவில் நிற்கிறேன், நீங்கள் சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம் சொல்லி. சரி இப்போ இவையெல்லாம் உங்களை பாக்கினேன். சரியோ? இவைகளுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கெல்லாம் ஆக்கள் வருவினம்மா. அப்போ நீங்கள் வடிவான்னு சொல்லி காட்டணும். என்ன சரி நம்ம போகிற நான் இல்லைன்னு பார்க்குறோம், நீங்கள் வடிவா சொல்லுங்க. என்ன சரியா? இப்போ வந்து என்னம்மா கொன்றை வேந்தன் சொல்ல போகிறீங்க. சரி என்னென்னு வடிவா சொல்ல போகிறீங்க?
சரி.
அனைவருக்கும் வணக்கம். கொன்றை வேந்தன் ஔவையார் அருவ கொன்றை வேந்தன் கொன்றை வேந்தன் செல்வன் அடிரை என்று மேதி தொழுவுஞ்சாமை அன்னை பிதா முன்னர் தெய்வம் ஆலயம் தொழுவர் சாலமும் நன்று இல்லறம் அல்லது நல்ல மந்து ஈய தேத்தை தீய கொல்வ உண்டி சுருங்கு பெண்டுக்கு அளவு ஊருவையும் வேறும் எங்கேரும் என்னும் எழுத்து கண்ணன தகு மக்கள் மூவா மருந்து ஐயன் புயினும் செய்வன செய் ஒதுவனை ஏச்சி ஓத கதிரு ஓரடி நண்டோ வேரியவும் ஒழுக்கம் அவ்வியம் பேசுவ ஆக்கத்திற்கு அறிவு அக்கமும் காசும் சிக்கன தேர் கப்புவன பதிவடி சொல் திரும்பாமை காவல் தான் பாவல் அளவு கிட்டாதாயில் மெட்டன கீழோர் ஆணும் தாள உதை குத்தம்பாகில் சுத்தமில்லை கூதம்பு ஆணும் வீரியம் பேச கெடுவரு செய்வின் விடுவர் கடமம். நன்றி, வணக்கம்.
சரி, good girl.
Very good very good very good.
அடுத்தது சொல்லுங்க.
அடுத்தது சொல்லுங்க.
கடவுள் வாழ்த்து திருக்குறள்.
ரைட், இப்போ வந்து அயஞ்சம்மா கொன்றை வேந்தனை மிகவும் அழகாக சொல்லி முடித்து விட்டா.
வடிவா சொல்லியிருக்கா போல அஞ்சாறு.
அடுத்ததாக திருக்குறள் என்ன?
ஓ
திருக்குறள் என்ன சொல்லுங்க அப்போ? கடவுள் வாழ்த்த.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் முதலாம் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவ முனைச்சே உழவு கெத்தராய பெண்கொள்வார் அறிவே நச்ச தோழாரணி மலர்வு ஏங்கினார் மாணவி சேர்ந்த நிலவு சென்னோடு பால வேண்டுடல் வேண்டாமை லானாவி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இரும்ப இலை இருசேர் இரிவரும் சேரா இறைவர் பொழுசேர் புகழ் புரிந்த மாத்து பொலிவாய் நைந்தவிட்டான் போய் நீர் ஒதுக்க நதி நின்றால் வீடு வாழ்வு தனக்குவமை இல்லாத தாழ் சேர்ந்த கல்ல மனக்கவலை மாச்சேலடி அளவாரி அந்தரன் நீங்கள் அறிவு கோளில் பொழியும் குணமுடமே என் குணம்தான் தாளே வணங்க. இரவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராளே. நன்றி, வணக்கம்.
Very good very good very good.
ம் பார்த்தீங்களா? Good girl.
இப்போ வந்து ஏஞ்சம்மா வந்து இங்கே வந்து நல்லா சிறப்பாக செய்துட்டு செய்துட்டா இனி நேசரியில் போய் சிறப்பாக தான் செய்வேன் என்ன?
ஓ
ஓகே, அப்போ நேரம் போயிட்டு நாங்கள் வந்து ஏஞ்சம்மா நேசரிக்கு போக போகிறோம் என்ன?
அப்பா கொடுத்துருங்க ஐயம்மா. ஐயம்மாக்கு வந்து அப்பா கிஃப்ட் வாங்கி தரும். ம்
ஆ ம். சரி, வடுவா போய் சொல்லி போட்டு வாங்க என்ன? பாய். அப்போ நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் போயிட்டு வரோம் உண்டு.
நான் போயிட்டு வரேன்.
சரி, ஓகே. அப்போ நீங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்கிறோமா. ஓகே, இப்போ ஏஞ்சம்மா கொண்டு நேசரில் விட்டு வந்தாச்சு. இப்போ அவசரமாக இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் பா அருள் பாச சேவைக்கு போகிறேன். அதாவது வந்து பிரான்ஸுக்கு அன்றைய சொல்லியிருந்தாங்களான பிரான்ஸில் இருக்கிற அக்கா வந்து மருந்து வந்து வேண்டி அனுப்பி சொன்னவா. அப்போ அவாக்கான மருந்து வந்து வேண்டியாச்சு. ஸோ இதில் ரெண்டு இதில் ரெண்டு இருக்குது.
நாலு
அதாவது வந்து அந்த சுகருக்கான மருந்து. அப்போ இது வந்து பிரான்ஸுக்கு இப்போ அனுப்ப போவோம். பிரான்ஸுக்கு வந்து ஒரு கிலோவாக அனுப்ப சொன்னவா. ஆனால் மருந்து தனியாக மட்டும் அனுப்ப இல்லாதாம், வேறு எதுவும் திங்ஸ் போட்டு தான் அனுப்பணுவாம். அப்போ ரெண்டு கிலோவாக அனுப்ப போவோம். ரெண்டு கிலோன்னு சொன்னால் அவாக்கு இது மிக்சர் பவுடர் அப்படி வேண்டி அனுப்பி விட போகிறோம்.
அனுப்பிவிட்டோம்.
என்ன இது வந்து ரெண்டு கிலோவுக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தது.
எவ்வளோ ஆகுது கூலி? ஆ
என்னென்னு பார்க்கலாம்.
என்னென்னு பார்க்கலாம். ஆனால் மருந்து கூலி வந்து ஐயாயிரம் தான் மருந்து காசு.
ம்
ஆனால் அனுப்பு கூலி மட்டும் அப்படி.
மருந்து காசு ஐயாயிரம்,
அது ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கு அம்ம நம்ம லண்டனும் குறைவாம என்ன ஐயாயிரத்தி மருந்து என்ன?
ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு ஐநூறு. ம் சரி, அப்போ நான் அனுப்பிட்டு வரட்டேன்.
அனுப்பு கூலி வந்து சரியான கூட. ம் அனுப்பிட்டு அந்த அக்காவுக்கு மிக்சரும் மற்ற மரவள்ளி கிழங்கு பொரியலுமாம் நல்லா போட்டுவிட்டேன்.
அனுப்பிட்டு வரேன்.
எத்தனை நாளில் போயிடும்?
ஒரு நாலஞ்சு நாளைக்கு போயிடும். அன்றைக்கு நாங்கள் மூன்று நாளைக்கு போனது இல்லை.
ஓ, அண்டைக்கு சுவிசுக்கு அனுப்பினது மூணு நாளில் போட்டு நாலு நாளில் போனோம்.
சரி, அப்போ அனுப்பிட்டு வரேன்.
ஏன்னா அவங்களுக்கு அவசர தேவையா. ஓகே, பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து பார்சல் வந்து அனுப்பிட்டு வந்துட்டுது. அதாவது வந்து சுவர் மருந்து வந்து ஒரு அக்கா கிட்ட இருந்தா அவங்களுக்கு தேவையாம அவசியமாக வந்து அவையிலும் மற்ற டேப்லெட்டு பாவிக்கணுமா, அதுக்கு குறையலையாம. இப்போ உங்களோட வீடியோல எல்லாம் பார்த்தீங்கன்னா வசந்தில் சரியான மாற்றங்கள் எல்லாம் தெரியுது. வசந்து முதலாக சரியான கேவலம் மருந்து அப்புறம் அந்த மருந்து வீடியோ போட்டு அதுக்கு பிறகு வச வசந்துக்கு உடம்பெல்லாம் வச்சிட்டுது ரெண்டெல்லாம் சொல்லியிருந்தா. அப்போ எனக்கு எங்களுக்கும் அந்த மருந்து வேணும்னு சொல்லியிருந்தா. அப்போ அவங்களுக்கு கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் வந்து அந்த மருந்தை வாங்கி அனுப்பிட்டோம். இப்படி ஒரு ஒரு கிழமைக்குள்ளே அது போய் ஒரு கிழமை தேவையில்லை, ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே வந்து போயிடும். அப்போ அது அவங்களுக்கு வந்து அதை அனுப்பியாச்சு. அதே மாதிரி எங்களோட ஏஞ்சம்மா வந்து எங்களோட வீட்டை வந்துட்டா. அப்போ ஏஞ்சம்மாவை கேட்டு, நீஞ்சம்மா என்ன மாதிரி பிள்ளை எல்லாம் செய்த நீங்களோ கோலை போட்டி மாலை கட்டுதல் கொன்றை வந்து எல்லாம் ஓமம்மா எல்லாம் செய்த நானா மாலை வந்து கோத்து கொண்டு கேட்காம பெல் அடிபட்டுட்டேன்னு சொல்லிச்சுது. ஏன்னு கேட்க கொஞ்சம் தான் நான் கோத்து கொண்டிருக்க பெல் அடிபட்டு. அப்போ வந்து நேரம் கொடுத்தேன் நம்ம எட்டா காலிலேருந்து எட்டா முக்கால் மட்டும். அப்போ அது வந்து சரியா சின்ன பிள்ளைகளானா தையல் ஊசியால் முதல் முதலாக கோ கேட்க கையெல்லாம் எங்கேயாலும் குத்துகள் விழுந்துருமாண்ட அந்த பயத்தோடையே வந்து ஏஞ்சம்மா வந்து என்ன செய்திருக்கிறான்டா அவுட் பட்டுட்டா. அப்போ நான் அது பிரச்சனை இல்லைம்மா, இப்போ தானே அஞ்சு வயசு, இப்போ தானே அஞ்சு வயசு சின்ன பிள்ளை, அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் கொன்றை வேந்தன் திருக்குறள் எல்லாம் தான் சொன்னேன் நானம்மா. மற்றது கோலம் எல்லாம் வடிவா போட்டு நான் எல்லாம் சொன்னேன். அப்போ சரி என்று பார்ப்போம் அந்த ரிசல்ட் என்ன மாதிரி வருதாண்டு. உண்மைக்குமே வந்து இதில் வைபர் வச்சிருக்கணும், அதாவது வந்து குரூப், அந்த குரூப்பில் வந்து அவங்க போட்டு போட்டு விடுவினமாம் என்ன யார் யார் என்ன என்ன இதில் கலந்து கொண்ட வேணுமென்று போட்டுருவோம். டீச்சர் வசந்து கேட்டதாம் அவ செஞ்சோம் அப்படி வைபர் குரூப்பில் வந்து போட்டுருவோமாண்டா. அப்போ இன்னுமே வந்து ரிசல்ட்டும் வேற இல்லை எங்கள் அம்மாவுக்கு. பார்ப்போம் அதுக்காக வந்து கிடைச்சதோ கிடைக்கலையோ அது பிரச்சனை இல்லாமல் எல்லாத்துலேயும் கலந்து கொண்டதே சந்தோஷம். உண்மைக்குமே வந்து எங்கள் கொஞ்சம் பயந்த சுபாவம் கொஞ்சம் கூட இருக்குது. ஒரு ஆக்களை கண்டா பெருசாக கதைக்க மாட்டா, செய்ய மாட்டான், சரியான அமைதி. ஆனால் என்னென்றாலும் ஒன்று சொல்லி கொடுத்தாமே திருக்குறள்லாம் கடைசி நேரத்தில் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா மட படக்கண்டு பிடிச்சிட்டா பிரச்சனை இல்லை. என்னென்னு பாப்பா நான் சொன்னேன்னா ஏன் நம்ம பிள்ளை எல்லாம் செய்துட்டு வாங்க பிள்ளைக்கு அரும்பு புத்தகம்னு சொல்லி புத்தக சாலையில் இருக்குது, அதுவும் வாங்கி தரலாம்னு சொன்னேன் நான். அதே மாதிரி இப்போ வசந்தம் வந்து கொஞ்சம் தலை போய் அந்த புத்தகத்தையும் வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க போது ஓகே. மறக்காம வந்து இப்போ வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம். ஏஞ்சம்மா அந்த கொன்றை வேந்தன் திருக்குறள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம்.